இந்த உரையின் தலைப்பு எடுத்துரைப்பியல் நோக்கில் பட்டினப்பாலை என்பதாகும். பத்துப்பாட்டு நூல்கள் யாவற்றிற்கும் பொதுவான பல உயர்வுகளும் தனித்தனி சிறப்புகளும் உண்டு. பத்துப்பாட்டாதி மணம் பற்றினார் பற்றுவரோ எத்துணையும் பொருட்கு இசையும் இலக்கணமில் கற்பனையே என்பார் மனோன்மணியம் சுந்தரனார். பட்டினப்பாலையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ள ஈழத்து தமிழ் அறிஞரான Chellaiah, apart from its literary merits, this poem, Pattinappalai, should be of great interest to Tamil people, as it is the earliest description of a Tamil city. There are a number of passages in the poem that show how much the poet appreciates nature. The poem is full of splendid pen pictures, the description of the Chola kingdom, its capital with its various sections, its customs, houses and bazaars, and the feats of the Chola king are told with vivid realism and wealth of detail என்று பட்டினப்பாலையை புகழ்ந்து பேசுவார். பட்டினம், பாலை ஆகிய இரு சொற்களின் கூட்டாகிய பட்டினப்பாலை குறிக்கும் பட்டினம் காவேரிப்பட்டினம், காவேரி பூம்பட்டினம், புகார், காகந்தி என்றெல்லாம் அழைக்கப்பெறும் தொன்மையான நகரமாகும். இது சோழர்களின் தலைநகரமாகவும் கடல் துறைமுகமாகவும் புகழுடன் விளங்கியதாகும். பாலை என்பது ஐந்திணைகளில் ஒன்றாகிய பாலை நிலத்தை குறிக்கும். இதன் உரிப்பொருள் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் ஆகும். இப்பாடலில் பாட்டுடை தலைவன் பட்டினம் சிறப்புடையதாயினும் அங்கு செல்லுதற்கு மனைவியிடமிருந்து பிரிய வேண்டிய துன்பம் கருதி அங்கு போக வேண்டாம் என்று முடிவு செய்வதாக புலவர் பாடுகிறார். குறிஞ்சித்திணைக்கு உரியதை குறிஞ்சிப்பாட்டு என்றும் முல்லைத்திணைக்கு உரியதை முல்லைப்பாட்டு என்றும் அழைத்த சங்கச் சான்றோர் ஏன் இதனை பாலைப்பாட்டு என்று அழைக்கவில்லை என்ற வினாவை எழுப்பும் அறிஞர் இதில் பட்டினமே பேரிடம் பெறுதலும் பிரிதல் எனும் அகப்பொருள் சில அடிகளில் சொல்லப்பட்டு விடுதலும் காரணமாகலாம் என்பார்.
மேலும் பட்டினப்பாலையில் சோழர்களின் ஊர்கள் வயலும் வயல் சார்ந்த இடமும் மிக்க மருத நிலம் என்பதால் மருத நில வளம் சிறப்பிக்கப்படுவதையும் காணலாம். பட்டினப்பாலையின் இடைப்பகுதியிலும் இறுதிப் பகுதியிலும் அகக்கூறு இடம்பெறுகிறது. பல் ஆயமுடு பதிபழகி வேறு வேறு உயர்ந்த முதுவாய் ஒக்கல் சாறு அமர் மூதூர் சென்று தொக்காங்கு மொழிபல பெருகிய பழுதீர் தேயத்து புலம்பெயர் மாக்கள் கலந்து இனிது உறையும் முட்டாச்சிறப்பின் பட்டினம் பெறினும் வாரிருங்கூந்தல் வயங்கு இழை ஒழிய வாரேன் வாழிய நெஞ்சே. என் நெஞ்சமே நீ வாழ்க. பல்வேறு மக்களோடு பல நாடுகளிலும் சென்று பழகி வெவ்வேறான உயர்ந்த அறிவு பெற்ற உறவினர் திருவிழாக்கள் நடைபெறும் தொன்மையான ஊரில் சென்று கூடினார் போன்று பல மொழிகள் பேசும் பழியில்லாத பல நாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்து வந்த மக்கள் ஒன்று கூடி இனிதாக வாழும் குறைவற்ற பெருமையுடைய காவிரி பூம்பட்டினத்தை பெற்றாலும் நீண்ட கரிய கூந்தலையும் ஒளி செய்யும் அணிகலன்களையும் உடைய என் துணைவியை விட்டு பிரிந்து உன்னோடு வரமாட்டேன் என்பான் பாட்டுடை தலைவன். திருமாவளவன் தெவ்வர்க்கு ஓக்கிய வேலினும் வெய்ய காணம் அவன் கோலினும் தண்ணிய தடமன் தோளே. பாலை நிலமானது திருமாவளவனின் வேலினும் கொடியது, தலைவியின் தோள்கள் அவன் கோலினும் குளிர்ந்தவை. இவ் அடிகளைத் தவிர ஏனைய அடிகளிலெல்லாம் புறக்கூறு பேசப்படுகிறது. சோழ நாட்டு தலைநகரமும் சோழ மன்னனும் பாடுபொருள்கள் ஆகின்றன. பட்டினப்பாலையில் இருவகையான யாப்புகள் கையாளப்படுகின்றன. 138 ஆசிரியப்பா அடிகளும் 153 வஞ்சிப்பா அடிகளும் விரவி வருதலால் இந்நீண்ட பாடலை சோர்வு தட்டாமல் படித்தல் இயலும். வஞ்சிப்பா அடிகள் மிகுந்திருப்பதால் இப்பாட்டு வஞ்சி நெடும்பாட்டு என்றும் அழைக்கப்படும். பொருள் ஆழமும் சொற்சிக்கணமும் கொண்ட இப்பாடல் வரிகள் சந்த இன்பம் தருபவை. ஒலியே பொருளை குறிக்கும் ஓனமட்டோபிக் அடிகளும் ஆங்காங்கே காணப்படுகின்றன. சான்றாக, வெறியாடு மகளிரோடு செறியத்தாய் குழல் அகவ யாழ் முரல முழவு அதிர முரசு இயம்ப விழவரா வியல் ஆவணத்து. வெறியாடும் மகளிர் பாடும் இசையோடு பொருந்தி குழல் இசைக்க யாழ் ஒலிக்க முழவு அதிர முரசு முழங்க இடைவிடாமல் விழாக்கள் நடைபெறும் அகன்ற கடைத்தெரு உடையது என்பது பாடல். இப்பாடலில் வரும் 1364 சொற்களில் 16 சொற்களே வட சொற்கள் என்றும் ஏனையவை தூய தமிழ்ச் சொற்கள் என்றும் செல்லையா கணக்கிட்டு கூறுவார். ஆயினும் அவர் காலத்தில் வட சொற்கள் என்று கருதப்பட்டவற்றுள் பல தமிழ்ச் சொற்களே என்று இன்றைய மேலை மொழியியலார் கூறுவது நாம் நினைவில் கொள்ள வேண்டிய செய்தியாகும். பட்டினப்பாலையின் சிறப்புகளில் அதன் எடுத்துரைப்பு திறனும் ஒன்றாகும். பாட்டுடை தலைவன் தன் நெஞ்சிற்கு கூறும் அறிவுரையாகவும் அறவுரையாகவும் அது நீண்டு செல்லுகிறது. சங்கச் சான்றோர் எட்டுத்தொகை நூல்களில் மேற்கொள்ளும் நாடக தற்கூற்றுப்பா டிரமாட்டிக் மோனலாக் தலை சிறந்த பாவகை என்று 20ஆம் நூற்றாண்டு கல்வியாளரும் கவிஞர்களும் ஆகிய எஸ்ரா பவுண்ட், T.S. Eliot ஆகியோர் கூறுவர். அப்பாவகையையே அவர்கள் பெரிதும் கையாளுவார்கள். யார் யாரிடம் எச்சூழலில் பேசுகிறார் என்பது பற்றிய முன்னுரை ஏதும் இல்லாமல் பாடல் தொடங்கி உணர்ச்சி வயப்பட்ட ஒரு பாத்திரம் தன் உள்ளத்தை வெளிப்படுத்துவதாக முடிவது இத்தகைய பாடல். ஒவ்வொரு சொல்லும் தொடரும் அடியும் பாடலின் முழு பொருளுக்கு துணை செய்ய இறுதி வரை முருகியல் இன்பம் குன்றாத அமைப்பை கொண்டது. குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு ஆகிய தொகுதிகளில் சிறிய, இடைப்பட்ட, நெடிய அடிகளை கொண்ட நாடக தற்கூற்றுப்பாக்களை காணலாம். குறுகியவை 3 அடி பாடல்களாகும். நீண்டவை 30 அடிகள் வரையிலும் செல்லலாம். பட்டினப்பாலையோ 301 அடிகளில் அமைந்த நாடக தற்கூற்றுப்பா ஆகும். அகக்கூரையும் புறக்கூரையும் இணைப்பதும் ஆகும். சொற்களை கொண்டு ஓவியங்களாக தீட்டப்பட்ட பல காட்சிகள் பட்டினப்பாலையில் இடம்பெறுகின்றன. காவிரி ஆற்றின் சிறப்பை கவிஞர் வசையில் புகழ்வயங்கு வெண்மீன் திசை திரிந்து தெற்கு ஏகினும் தற்பாடிய தழி உணவின் புல் தேம்ப புயல் மாறி வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடல் காவிரி புனல் பரந்து பொன் கொழிக்கும்.
குற்றமற்ற புகழையுடைய வெள்ளி என்னும் கோள் தனது வடதிசையில் இல்லாமல் தெற்கே செல்லுமாயினும் வானத்தை பாடும் வானம்பாடி தான் உண்ணும் மழைத்துளி இல்லாமல் வருந்துமாறு மேகம் மழை பெய்வதை தவிர்த்தாலும் குடகில் தோன்றி கடலில் இணையும் காவிரி தான் பொய்க்காமல் நீர் பெருகி வளம் பெருக வழி செய்யும் என்று பாடுவார். சோழ நாட்டு மருத நில வளம் விளைவாரா வியன் கழனி கார்க்கரும்பின் கமழ் ஆலை தீத்தருவின் கவின்வாடி நீர்ச்சருவின் நீள் நெய்தல் பூச்சாம்பும் புலத்து ஆங்கண் காய்ச்சன்னல் கதிர் அருந்து மோட்டு எருமை முழுக்குழவி கூட்டு நிழல் துயில்வதியும் கோள் தெங்கின் குலை வாழை காய்க்கமுகின் கமழ் மஞ்சள் இனமாவின் இணர்பெண்ணை முதல் சேம்பின் முளை இஞ்சி. அகன்ற வயல்களில் விளையும் கரும்பின் பாகை காய்ச்சும் ஆலைகளிலிருந்து வரும் தீயின் வெப்பத்தாலும் புகையாலும் நெய்தல் மலர்கள் அழகிழந்து வாடிவிடும். செந்நெல்லின் கதிரை தின்று உடல் பெருத்த எருமைகளின் கன்றுகள் நெற்குதிர்களின் நிழலில் உறங்கும். தென்னையும் வாழையும் பாக்கு மரமும் மஞ்சள் செடிகளும் மாமரங்களும் பனை மரங்களும் சேம்பும் இஞ்சி செடிகளும் மருத நிலத்தில் நிறைந்து காணப்படும் என்று பாராட்டப்பெறும். சோழ நாட்டின் செல்வச் செழிப்பை ஒரு காட்சி உறுதிப்படுத்தும். சுடர்நுதல் மடநோக்கின் நேர் இழை மகளிர் உணங்கு உணாக்கவரும் கோழி எறிந்த கொடுங்கால் கணங்குழை பொன்கால் புதல்வர் புரவி இன்று உருட்டும் முக்கால் சிறுதேர் முன்வழி விலக்கும். மகளிர் உலர்கின்ற நெல்லை தின்னும் கோழிகளை விரட்டுவதற்கு எறிந்த கனத்த மகரக் குழைகள் பொன்னாலான பூண்களை அணிந்த கால்களையுடைய சிறுவர் தம் கையால் உருட்டும் மூன்று உருளைகளை உடைய சிறு தேர்களின் முன் விழுந்து அவர்கள் செலுத்தும் வண்டியை ஓடவிடாமல் தடுக்கும். பட்டினத்து அட்டில் சாலைகளில் சோறு வடித்த கஞ்சி ஆற்று வெள்ளமாக பெருகி ஓடி காளைகள் போர் செய்வதால் சேராகி அச்சேற்றில் தேர்கள் ஓடுவதால் புழுதி நிறைந்து வெண்ணிறமாக இருந்த அரண்மனை புழுதியை பூசிக்கொண்ட யானை போல் காட்சியளிக்கும்.
புலிப்பொறி போர்க்கதவின் திருத்துஞ்சும் திண்காப்பின் புகழ் நிலைய மொழி வளர அறம் நிலைய அகன் அட்டில் சோறு வாக்கிய கொழுங்கஞ்சி ஆறுபோல பரந்து ஒழுகி ஏறுபொறச் சேராகி தேரோடத் துகள் கெழுமி நீரு ஆடிய களிறு போல வேறுபட்ட வினை ஓவத்து வெண்கோயில் மாசு ஊட்டும். போர் வீரர்களின் பொழுதுபோக்கை கவிஞர் 15 அடிகளில் படம் பிடித்து காட்டுவார். முதுமரத்த முரண் களரி வரிமணல் அகன்திட்டை இருங்கிளை இனன் ஒக்கல் கருந்தொழில் கலிமாக்கள் கடல் இரவின் சூடு தின்றும் வயலாமை புழுக்கு உண்டும் வறள் அடும்பின் மலர் மலைந்தும் புனலாம்பல் பூச்சூடியும் நீல நிற விசும்பின் வலநேர்வு திரிதரும் நாள்மீன் விராய கோள்மீன் போல மலர்தலை மன்றத்து பலர் உடன் குழி கையினும் கலத்தினும் மெய்யுறத் தீண்டி பெருஞ்சினத்தால் புறக்கொடாது இருஞ்செருவின் இகல் மொயம்பினோர் கல்லெறியும் கவன் வெறி புல் எரியும் புகர்போந்தை. முதிர்ந்த மரங்களையுடைய போர்க்களத்தில் காற்றால் குவிக்கப்பட்ட மணல் மிக்க மேடுகளில் உறவினரும் ஒரே இனத்தைச் சார்ந்த சுற்றத்தாருமாகிய வலிமிக்க செருக்குடைய மறவர்களுள் ஒரு சாரார் கடலில் உள்ள சுறா மீனின் தசையை சுட்டு தின்பார்கள். இன்னொரு சாரார் வயலில் உள்ள ஆமையின் அவித்த இறைச்சியை உண்பர். இன்னும் பலர் வறண்ட மணலில் படர்ந்த அடப்பம்பூவை சூடியும் நீரில் உள்ள அல்லிப்பூவை சூடியும் வானில் வலமாக எழுந்து திரியும் விண்மீன்களுடன் கலந்த கோள்களைப் போல அகன்ற இடத்தையுடைய மன்றத்தில் ஒருவரோடு ஒருவர் போர் செய்வர். அவர்கள் கையாலும் ஆயுதங்களாலும் உடலில் படுமாறு தீண்டி போர் செய்யும் போது எழுகின்ற சினத்தால் பின்வாங்காமல் தங்கள் ஆற்றலை காட்டுவார்கள். அன்னார் கவனால் எறிந்த கல்லுக்கு அஞ்சி பறவைகள் பனைமரங்களை விட்டு நீங்கும். பரதவர்களின் குடியிருப்பு, வழிபாடு, செயல்கள் பற்றியும் உள்ளவாறு ஓவியக் காட்சிகளாக கவிஞர் படைக்க காணலாம். கிடுகு நிறைத்து எஃகு ஊன்றி நடுகல்லின் அரண்போலே நெடுந்தூண்டிலில் கால் சேர்த்திய குறுங்கூரை குடிநாப்பண் நிலவு அடைந்த இருள் போல வலை உணங்கும் மணல் முன்றில்.
போரில் மரணமடைந்த வீரர்களுக்கு எடுக்கப்பட்ட நடுகற்களுக்கு கேடயங்களை நட்டு வைத்து செய்த வேலி போன்று நீண்ட தூண்டிலை சார்த்திய குறுகிய கூரையை உடைய குடியிருப்பின் நடுவில் நிழலில் இருளைப் போல மீனவர்களின் மீன்பிடிக்கும் வலை உலரும் மணல் நிறைந்த முற்றத்தை உடைய வீடுகள். வீழ்த்தாழை தாழ் சாழ்ந்த வெண்கூதாளத்து தன் பூங்கோதையர் சினைச்சுறவின் கோடு நட்டு மனை சேர்த்திய வல் அணங்கினான் மடல் தாழை மலர் மலைந்தும் பிணர்பெண்ணை பிழி மாந்தியும் புந்தலை இரும் பரதவர் பைந்தழை மா மகளிரொடு பாயிரும் பனிக்கடல் வேட்டம் செல்லாது உவவும் மடிந்து உண்டு ஆடியும். தாழையின் அடிப்பக்கத்தில் இருந்த வெண்டாளியின் குளிர்ந்த பூக்களால் செய்த மாலைகளை அணிந்து கருப்பமுற்ற சுறாமீனின் கொம்பை நட்டு அதன் அருகில் தம் வீட்டில் உள்ள ஆற்றல் மிக்க கடவுளுக்கு தாழை மலரை சூட்டி பனையின் கள்ளை பருகி சிவந்த முடியையுடைய கருமை நிற மீனவர் தழை உடை அணிந்த தம் பெண்களுடன் கூடி பெரிய கடலில் மீன்பிடிக்கச் செல்ல விரும்பாமல் முழு நிலவு நாளன்று தாம் விரும்பும் உணவை உண்டு விளையாடி மகிழ்வர்.